வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு ஒரு அதிசயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த வாழை மரம் தண்டு பகுதியிலே கொலை தள்ளி இருந்தது. ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம், தண்டு பகுதியிலே கொலை தள்ளி இருந்தது. ஆனால் அந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது இந்த வாழை கொலைக்கும். இங்கே பாருங்கள், ஒரு பெரிய வாழை மரம் எப்படி கொலை தள்ளி இருந்தால் எப்படிலாம் அந்த கொலைங்க வந்திருக்குமோ, சீப்பு சீப்பாக தனித்தனியாக அந்த வாழைப்பழமே ரொம்ப அழகாக இருந்தது. சரி ஓகே, நம்ம இது கொலை தள்ளி முடிச்சிருச்சு, கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு, ஒரு 4-5 ஒரு பூ இதெல்லாம் விழுந்துடுச்சு. நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பூவை சமைச்சிடலான்ட்டு நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பூவை பாருங்கள், பூ 2-3 அந்த ஏடுகளை பிச்சதுக்கப்புறம், மடலை பிச்சதுக்கப்புறம் அது உள்ளே இருக்க அடுத்தது 4வது 5வது மடலில் வரும்போது அந்த மடலில் இருக்க பூவெல்லாம் இது மாதிரி காயாகவே இருந்தது. அடடா, நம்ம வந்து இந்த பூவை பெருக்காமல் விட்டுருந்தோம்னா கூட இன்னும் நிறைய காய வச்சிருக்கும் போல இருக்கே, நம்ம அவசரப்பட்டு பிச்சிட்டோமோன்னு பார்த்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் அது உள்ளே போகிற வரைக்குமே எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி காய் வந்திருந்தது. அது கடவுள் வந்து எப்பயுமே அதிசயத்தை நிகழ்த்திக்கிட்டே தான் இருக்கார். இந்த பூவை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டோம் இந்த பூவை. ஆனால் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக, அதாவது கடவுளின் அதிசயம் இது. கடவுள் அதிசயத்தில் ஒரு மரம் வந்து நடுவுலே குலை தள்ளி அந்த பூவில் இருக்க அந்த பூக்கு உள்ளேயுமே 2 மடல் மட்டும் நல்லா பூ நார்மலாக ஒரு வாழைப்பூ மாதிரியே இருந்தது. ஆனால் அடுத்தடுத்து வர்ற மடல்லாம் இதே மாதிரி காய் காயாகவே இருந்தது. அடடா, மிஸ் பண்ணிட்டோமே, இதை அப்படியே விட்டுருந்தா காய் வந்திருக்குமே அப்படிலாம் எனக்கு தோணுச்சு. ஆனால் உண்மையாக பொய்யான்னு தெரியல. நீங்கள் இது மாதிரி வாழை மரத்தை பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி வாழைப்பூவை பார்த்துருக்கீங்களா? உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் போடுங்க. நல்லா இருந்தது. ஆனால் இதுவுமே பார்க்கறதுக்கு இதுவாக நல்லா இருந்துச்சு. ஆனால் இதுவும் பழமாக இருக்குமோ அப்படின்ற ஒரு தாட்டால் சரி இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கலாம் நம்ம ஃப்ரெண்டு கூட அப்படின்றதுக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் கொடுங்க. இதே மாதிரி நீங்கள் வாழைப்பூ ஆயும்போது இந்த மாதிரி வாழைப்பூக்குள்ளே காய் இருந்ததுன்னு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதையும் கமெண்டில் கண்டிப்பாக போடுங்க. Thank you friends.